கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு கோடி இறக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக ஐநூறு ஒன்றுமே பைசா செலவழிக்கலாம் சொல்கிறதெல்லாம் பொய். ஆக்சுவலாக ஐநூறு கோடி இறக்கியிருக்காங்க. இதில் என்ன ஆச்சுன்னா வந்து மாவட்ட அளவில், மாநில அளவில் சில பேர் பணத்தை அழுத்திட்டாங்க. அப்புறம் மாவட்ட அளவில் போகும்போது கொஞ்சம் தான் போச்சு. மாவட்டத்துலேருந்து ஒருங்கே ஒன்றியத்துக்கு போகும்போது ரொம்ப கொஞ்சமாக போச்சு. அப்புறம் கீழே வந்து பல இடங்களில் போவே இல்லை. அதோட விளைவு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பல ஊர்களில் வந்து பாஜகவினருக்குள்ளே மோதல்கள் நடந்திருக்கு. போஸ்டர்லாம் அடித்து ஓட்டினா இல்லையா, அதோட விளைவு அதுதான். ஆக்சுவலாக பல வேட்பாளர்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்த பணத்தை வந்து பல விதமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ரியல் ஃப்ளாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அது மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டால் வந்து நாங்கள் செலவழித்தோம் அப்படின்றாங்க. ஒன்றுமே கீழே இருக்கணும் கேட்டால் ஒன்றுமே வரல அப்படின்றாங்க.
பொலிட்டிக்கல் மணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பாஜகவுக்கு அறிமுகமானதே சமீப காலகட்டத்தில் தான், தமிழ்நாடு பாஜகவை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பிரச்சனை வரும்போது annamalai மாத்திர லெவலுக்கு போகுமா?
ஏதோ ஒரு வகையில் annamalaiக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு பாடத்தை கற்பிப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக அவர் வந்து மேலிடத்தை வந்து கன்வின்ஸ் பண்ண விஷயம் இருக்குல்ல, நம்ம எப்படியும் வின் பண்ணிடுவோம், ஏழு எட்டு தொகுதி வின் பண்ணிடுவோன்றது, அது வந்து முடியாதுன்ற விஷயம் அமித்ஷாக்கு நல்லாவே தெரியும். அமித்ஷா அவ்வளோ தூரம் சொல்லியும் அவர் கேட்காம வந்து பண்ணினது வந்து நிச்சயமாக அமித்ஷா ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவர் கோவப்பட்டு ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனாலும் பரவாயில்ல, உன்னை தூக்கியே தருவோன்னு தூக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ வேலுமணியோ தங்கமணியோ இவர் எடப்பாடி எதிர்க்க போகிறதில்ல. ஏன்னா எப்படி போனாலும் நம்மக்கிட்ட கட்சி இருக்கணும்னு அந்த கொங்கு மண்டலம் அந்த குரூப் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இந்த சி வி சண்முகத்தாலேயோ இல்லை உதயகுமார்னாலேயோ இல்லை செல்லூர் ராஜினாலேயோ இல்லை அன்வர் ராஜானாலேயோ இல்லை ஜெயக்குமார்னாலேயோ கட்சியை பிடிக்கிற அளவுக்கு மீண்டும் எடுக்கிற அளவுக்கான செல்வாக்கு அவன் கிடையாது. எடப்பாடி மேலே கோபம் இருந்தால் கூட யாருமே வந்து பிரிஞ்சு போய் ஒன்றும் பண்ண முடியாத லெவலில் இருக்காங்க. அதனால் வந்து க கசப்பு மருந்தை விழுங்குற மாதிரி இதோட இந்த ஒரு பொறுமலோடையே வந்து எடப்பாடி கூட தொடர்ற ஒரு லெவலில் தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும்.
செங்கோட்டையன் வந்து பாஜகவில் போய் சேருவார் அப்படின்னும், இன்னொரு அடுத்த கட்டம் வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் பதவியை கொடுத்தா சேர்றதா சொல்லி பேசிட்டு இருக்கிறதாகவும் வந்து தகவல் வெளியாயிட்டு இருக்கு.
அரசியலை பொறுத்த மட்டும் அவங்கெல்லாம் வந்து ஸ்பெண்ட் ஃபோர்ஸு, அவங்களுடைய சக்தியெல்லாம் இழந்துட்டாங்க. எவ்வளோ வருஷ காலம் இப்போ எழுபத்தி ரெண்டுலேருந்து கட்சியில் இருக்காங்க. இன்றைக்கி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம் நம்ம. செங்கோட்டையெல்லாம் வந்து அவருடைய சக்தியை டோட்டலி இழந்துட்டார்.
ஆர்பி உதயகுமார் இந்த ரெண்டு தொகுதிகள்லையுமே வந்து கொஞ்சம் சைலண்டா இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து பெரிய அளவுல வேலை பார்க்கல அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு.
முதல்ல வந்து ரொம்ப உற்சாகமாக வந்து ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கணும்னு தான் முதல்ல ஆரம்பித்தார். அப்புறம் அவருக்கு வந்து அந்த சமூகத்திலேருந்து வந்த ப்ரெஷர் காரணமாக அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
சில நிர்வாகிகளுடைய பதவிகள் பறிக்கப்படலாம், அமைச்சரவை மாற்றம் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் இருக்கு?
இல்லை சார், கண்டிப்பாக அது அமைச்சர் இருக்கணும். ஏன்னா வந்து இப்போ ஏற்கனவே திமுகவுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. திமுகவில் வந்து வயசானவங்களே பொறுப்பை தொடர்ந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்ற எண்ணம் வந்து திமுக இளைஞர்கள் மத்தியில் நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் ஒட்டுமொத்தமாக மாவட்ட செயலாளர்கள் இந்த தேர்தலில் வந்து எங்கெங்கே குறைவாக ஓட்டு வாங்குறாங்க, அந்த மாதிரி ரொம்ப மைனர் மார்ஜினில் வின் பண்ணுற இடங்கள் இங்கெல்லாம் வந்து மாவட்ட செயலாளரை மாற்றிட்டு மந்திரிகளாக இருக்கிற பல பேரை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் மாற்றலைன்னா மாற்றாத நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி போனீங்கன்னா இன்னும் இந்த கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இளைஞர்களுக்கான வாய்ப்பை நிறையா கொடுக்கணும் சார். எண்பத்தி ரெண்டு வயசில் டிஆர் பாலு நான் தான் எம்பி ஆவேன்றாரு. எண்பத்தி நாலு வயசில் நம்ம துரைமுருகன் நானே மந்திரியாக இருப்பேன்றாரு. இதெல்லாம் வழி விடுங்க. நானும் மந்திரி, என் பையனும் மந்திரி, எத்தனை பேருக்கு நானும் மந்திரி என் பையனும் எம்பி, நானும் மந்திரி என் பையனும் எம்எல்ஏ. ஏன் இதெல்லாம் ஆக்சுவலாக திமுக தன்னை மாற்றிக்க வேண்டிய அவசியம் இருக்குது நிறைய ஆக்சுவலாக வந்து.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு Priyan இணைந்திருக்கார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்போவுமே வந்து தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் தான் இந்த கட்சியில் இருக்கிற இந்த கட்சிக்கு போக போறாராம், இந்த கட்சியில் தேர்தல் செலவுக்காக கொடுத்த பணத்தை வந்து இவங்கெல்லாம் வந்து சரியாக செலவழிக்கலையாம், இவங்கெல்லாம் அமுக்கிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வரும். குறிப்பாக வந்து தோல்வி அடைந்த கட்சிகள் வந்து பெரிய அளவில் வரும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து வாக்குப்பதிவுக்கும் தே முடிவுகளுக்கும் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கேப் இருக்கிறனால இப்பயே வந்து மாதிரியான விஷயங்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பாஜகவுக்குள்ள வந்து நிறைய குரல்களை வந்து கேட்க முடியுது. பாஜகவினர் தனிப்பட்ட முறையில் பேசும்போது அவங்களுமே சொல்கிறாங்க. அதை பற்றி இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அதாவது பாஜகவை பொறுத்த மட்டும் ஏன் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வருதுன்னா, முதல்ல பாஜகவுக்கு ஏதோ என் மண் என் மக்கள் யாத்திரை போனார், அதனால் மக்கள் சேர்ந்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பொதுவாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அடிப்படையாக வந்து பாஜக போட்டி போட்ட தொகுதிகள்லாம் பல தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா அங்கே பூத் லெவலில் கூட உட்காரத்துக்கு ஆளுங்க கிடையாது பல தொகுதிகளில். வேணால் முக்கியமான annamalai போன்றவர்கள் போட்டி போட்ட தொகுதியில் வேணால் அங்கேயும் பெருமளவு இல்லைன்னு கூட ஒரு பேச்செல்லாம் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்காக அந்த பாஜகவில் சேர்ந்தாங்கன்னா, ஒரு வில்லேஜ் லெவல்லையோ இல்லை ஒரு ஊர்லேயோ ஏன் சேர்ந்தாங்கன்னா, சரி தேர்தல் வரும்போது நமக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கும் அப்படின்ற அடி அடிப்படையில் சில பேர் மோடி மேலே மோடி தலைமையை ஏற்று கூட சேர்ந்துருக்கலாம். ஆனால் பல பேர் வந்து அவங்க ஒரு குற்ற பின்னணியோடு இருந்திருப்பாங்க. ஒரு ஆளுங்கட்சியோடு இருந்தால் நமக்கு, அதுவும் மத்தியில் இருக்கிற ஆளுங்கட்சியோடு இருந்தால் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அவங்க வந்து இடி இடி சிபிஐ ரைடு இதுலேருந்து அவாய்ட் பண்ணிக்கலான்ற மாதிரி அந்த எண்ணத்தில் சேர்ந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வந்து உண்மையிலேயே வந்து சரி ஏதோ தேர்தல் போது பணம் கிடைக்கும் நமக்கு அப்படின்ற மாதிரி எண்ணத்துலேயும் சேர்ந்தவங்க இருக்காங்க. ஆக்சுவலாக பூத் கமிட்டி போட்டால் நமக்கு பணம் கொடுக்கணும். ஆனால் இந்த இந்த வாட்டி என்னாச்சுன்னா இவங்க நிறைய பணம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பத்து பேருக்கு வந்து இந்த annamalai ஆரம்பித்து ஓபிஎஸ்லேருந்து ஒரு முக்கியமான பத்து தொகுதிகள், தினகரன்லேருந்து ஆரம்பித்து எல்லாம் ஒரு பத்து பேருக்கு வந்து நயினார் நாகேந்திரன், தமிழிசை, சௌமியா அன்புமணி எல்லாருக்குமே ஒரு இருபத்தஞ்சு கோடி ஆளுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு பத்து தொகுதிக்கு ஒரு பதினஞ்சு கோடி, இன்னொரு பத்து தொகுதிக்கு ஒரு அஞ்சு கோடி, இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு கோடி இறக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக ஐநூறு ஒன்றுமே பைசா செலவழிக்கலாம் சொல்கிறதெல்லாம் பொய். ஆக்சுவலாக ஐநூறு கோடி இறக்கியிருக்காங்க. இதில் என்ன ஆச்சுன்னா வந்து மாவட்ட அளவில், மாநில அளவில் சில பேர் பணத்தை அழுத்திட்டாங்க. அப்புறம் மாவட்ட அளவில் போகும்போது கொஞ்சம் தான் போச்சு. மாவட்டத்துலேருந்து ஒருங்கே ஒன்றியத்துக்கு போகும்போது ரொம்ப கொஞ்சமாக போச்சு. அப்புறம் கீழே வந்து பல இடங்களில் போவே இல்லை. அதோட விளைவு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பல ஊர்களில் வந்து பாஜகவினருக்குள்ளே மோதல்கள் நடந்திருக்கு, போஸ்டர்லாம் அடித்து ஓட்டினா இல்லையா, அதோட விளைவு அதுதான் ஆக்சுவலாக. ஸோ பாஜகவில் அவர்கள் வந்து சேர்ந்ததே வந்து ஏதோ பணம் கிடைக்கிறதுனால தான் சேர்ந்துருக்காங்க. உண்மையிலேயே கொள்கை அடிப்படையில் சேர்ந்தாங்கன்னா இந்த பணத்தெல்லாம் எதிர்பார்க்க மாட்டான். இந்த பணம்லாம் தேவை, ஏன் போஸ்டர் அடித்து ஓட்டுறான் பல ஊரில்? கொள்கை அடிப்படையில் மோடியை பிடிச்சி சேர்ந்தான், இல்லை annamalaiயோட தலைமையேற்று சேர்ந்தான்னா நான் கட்சிக்காக உழைக்கணும்பா, எனக்கு இந்த பைசா வேண்டாம், டீ குடிச்சிட்டு வேலை செய்கிற தொண்டெல்லாம் நிறைய பேர் அந்த காலத்தில் திமுக இருந்திருக்கால, அந்த மாதிரி இங்கே இருந்திருக்கலாமே. எல்லாமே ஒரு எதிர்பார்ப்போடு தான் சேர்றான். அந்த எதிர்பார்ப்பு அவனுக்கு ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆன உடனே நிறைய மாவட்டங்களில், சிவகங்கை மாவட்டத்தில் பிரச்சனை, சென்னை கிழக்கு மாவட்டத்தில் பிரச்சனை, பல ஊரில் திருவண்ணாமலையில் பிரச்சனை, கோயம்புத்தூர்லேயே பிரச்சனை, பல ஊர்களில் பிரச்சனை இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ எங்கெங்கே பாஜக கண் அதுவும் பாஜக என்னென்னா அந்த மாவட்ட செயலாளர் ஏன் அழுத்திட்டாருன்னா, சரி நம்ம தோக்க போகிறது இல்லை, நம்ம ஜெயிக்க போகிறதில்ல, நம்ம தோக்க தான் போகிறோம், எதுக்கு பணத்தை செலவழிக்கணும். கேண்டிடேட் ஏன் அழுத்திட்டாருன்னா, நம்ம ஜெயிக்க போகிறதில்ல, நம்ம ஏதோ பேருக்கு இருக்கலாம், நம்ம வந்து இருக்கிற பணத்தை வச்சு வாழ்க்கையில் செட்டில் ஆகலாம் அப்படின்ற அடிப்படையில் இவங்கெல்லாம் இருந்தாங்க, செயல்பட்டாங்க. அதனால் வந்து பாஜக வந்து ஏதோ ஏழு இடங்களில் வின் பண்ணணும், எட்டு இடங்களில் வின் பண்ணணும்னு சில பேர் கருத்து கணிப்பெல்லாம் குருட்டுத்தனமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் பொய், அது எதுலேயும் வின் பண்ண போகிறதில்ல. ஏன்னா கீழே ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை சார். அறுபத்தெட்டாயிரம் பூத்தில் இவங்க யாரும் ஒர்க் பண்ணாங்க சொல்லுங்கள்? யாரும் ஒர்க் பண்ணல. திமுகவை தவிர வேறு யாரும் ஒர்க் பண்ணல. ஏடிஎம்கேவே இந்த வாட்டி பல பூத்தில் ஒர்க் பண்ணல சார். அதான் நிலைமை ஆக்சுவலாக வந்து. அதனால் இந்த பாஜக வெற்றி பெறும், எட்டு தொகுதியில் வெற்றி பெறும், பத்து தொகுதியில் வெற்றி பெறும்னு சில கருத்து குருடர்கள் சொல்கிறாங்கல்ல, அது அதெல்லாம் வந்து சுத்த, அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு முட்டாள்தனமான கணக்கு.
இல்லை சார், இப்போ இது இது வந்து இது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகும்னு நினைக்கிறீங்க? ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்காங்க, annamalai வந்து இரண்டு மூணு நிர்வாகிகள் கூட்டத்தை வந்து தள்ளி வச்சிருக்காரு நடத்தாம. எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு இது வந்து போகும்னு நினைக்கிறீங்க?
இது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகாது. இதே மாதிரி கொஞ்ச நாள் புலம்பல் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேர்தல் ரிசல்ட்ஸ் வந்துடும், அதுக்கப்புறம் அது அடுத்த கட்டத்தை நோக்கி போகுமே தவிர இது கொஞ்ச நாள் புலம்பலில் இருக்கும். இதனால் உள்ளூர் இருக்கிற பல தொண்டர்கள் விரக்தி அடைஞ்சு வேறு கட்சிக்கு போவான், இல்லை வேலை செய்யாத இருப்பான், அவ்வளோதானே தவிர இதில் ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்து இந்த கட்சியை வந்து உள்ளே பூந்து யார் தப்பு பண்ணால் யார் பைசாவை சுருட்டினாலும் பார்க்க மாட்டாங்க. ஆக்சுவலாக பல வேட்பாளர்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்த பணத்தை வந்து பல விதமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ரியல் ஃப்ளாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அது மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டால் வந்து நாங்கள் செலவழித்தோம் அப்படின்றாங்க, ஒன்றுமே கீழே இருக்கணும் கேட்டால் ஒன்றுமே வரல அப்படின்றாங்க. ஸோ இது வந்து அவங்க கட்சி வந்து பெரிய அளவுக்குலாம் வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏடிஎம்கே பொறுத்த மட்டும் கவலை இல்லை, அவன் பைசாவே கொடுக்கல, அவன் கேண்டிடேட்டையும் செலவழின்னு சொல்லிட்டான். கேண்டிடேட்டும் பார்த்தான் சார் ஏரியாக்களில் நம்ம வின் பண்ணுற வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ திருச்சி மாதிரி இடத்துல வேணால் கொஞ்சம் நல்ல பணக்கார வசதியானவங்க, ஈரோடு மாதிரி இடத்துல வேணால் செலவழிச்சாங்களே தவிர மற்ற இடத்துல செலவழிக்கல. எடப்பாடியோட ஒரே பாயிண்ட் என்னென்னா, தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் தோக்கடிக்கணும், அதுக்காக கொஞ்சம் செலவழிச்சார் ஒரு லோக்கலில், அதுக்காக செலவழிச்சாரே தவிர மற்றபடி அவங்க கேண்டிடேட் ஜெயிக்கணும்னு அவர் செலவழிக்கல.
ஆனால் annamalaiயை வந்து மாத்துற லெவலுக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் சொல்லுது. ஏன்னா annamalai வந்து அவர் அவர் போட்டியிட்டதை பற்றியே நம்ம பேசியிருந்தோம். அவர் வந்து போட்டியிட விரும்பலைன்னு தான் அவரே சொல்லியிருந்தார். ஆனால் கட்சியை வந்து நான் வளர்த்துருக்கேன் அப்படிங்கிற ஒரு உறுதியை வந்து மேலிடத்துக்கு annamalai கொடுத்துருக்கார். அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் annamalai களமிறக்குனாங்க அப்படிங்கிற விஷயமே வந்து சொல்லப்பட்டது. இப்போ நீங்கள் சொல்கிறது படி எட்டு முதல் பத்து தொகுதியெல்லாம் வந்து பாஜக ஜெயிக்காது அப்படின்றீங்க. annamalai வந்து அந்த ப்ராமிஸை கொடுத்திருந்தார். ஒரு பதினஞ்சு சதவீதத்துக்கிட்ட வாக்கு சதவீதம் வந்து நான் வாக்கு வங்கியை வளர்த்துருக்கேன், தொகுதி தொகுதி ஜெயிக்கிற அளவுக்கான கட்சியை வளர்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான சில ப்ராமிஸை வந்து பண்ணியிருந்தார். அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் அவரே களமிறக்குனாங்க அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் சொல்கிறதுபடி பார்த்தா அதெல்லாம் நடக்க போகிறது இல்லை. அதே மாதிரி வந்து இந்த பணம் தொடர்பான பிரச்சனைகளும் வந்திருக்கு. பணம் தொடர்பான பிரச்சனைகள் இது வரைக்கும் பெருசாக வந்து பாஜகவில் வந்தது கிடையாது. பொலிட்டிக்கல் மணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பாஜகவுக்கு அறிமுகமானதே சமீப காலகட்டத்தில் தான், தமிழ்நாடு பாஜகவை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பிரச்சனை வரும்போது annamalai மாத்திர லெவலுக்கு போகுமா?
இல்லை, annamalai மாத்திர லெவல்ன்றது வந்து இப்போ அவர் எலெக்ஷன்ஸில் வந்து போன வாட்டி அவங்க மூணு பர்சன்டோ நாலு பர்சன்டோ ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதை வந்து ஒரு பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ தலைமை வந்து பெரிய அளவுக்கு இவங்க மாற்றுற அளவுக்குலாம் போக மாட்டாங்க. ஆக்சுவலாக விட்டுருவாங்க, அலோவ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இடம் வின் பண்ணாதது வேறு விஷயம். பட் ஒரு ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சிட்டாருனாலே விட்டுருவாங்க. ஆனால் சப்போஸ் மோடி மீண்டும் வந்து அங்கே ஆட்சிக்கு வராரு வச்சுக்கோங்க, அது அமித்ஷா ரொம்ப கோபமாக இருக்கார். ஏன்னா நம்ம வந்து சில இடங்களில் வின் பண்ண வேண்டிய வாய்ப்பை நீங்கள் கெடுத்துட்டீங்க அப்படின்றதான் பாயிண்ட்டு. மதுரை வரையும் வந்து ராமசீனிவாசனுக்கு பிரச்சாரம் பண்ண annamalai அந்த சைடு கோயம்புத்தூர் சைடு எட்டி பார்க்கல, இது அது அமித்ஷா கோயம்புத்தூர் சைடு எட்டி பார்க்கல, ஈவன் சிவகங்கை பக்கமும் போகல, இவருக்கும் போகலை, ஜான் பாண்டியனுக்கும் போகலை, நேராக திருவனந்தபுரம் போயிட்டார். அமித்ஷா உண்மையிலேயே கோபமாக இருக்கார். ஏன்னா அவருக்கு வந்து ரிசல்ட்ஸ் தேவை. ஆக்சுவலாக இங்கே ரிசல்ட்ஸ் கிடைக்காது. என்ன இப்போ ரியாலிட்டி வந்து என்னென்னா, பாஜகவும் அதிமுகவும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டணி, பாமக தேமுதிக எல்லோரும் இருந்திருந்தாங்கன்னா திமுக ஒரு பத்து தொகுதியில் வந்து தண்ணி குடிக்க வச்சுருப்பாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
துவக்கவே வச்சிருப்பாங்க.
செம்ம கஷ்டம் பட்டிருப்பாங்க திமுக. அந்த வாய்ப்பை வந்து பழனிசாமி கெடுத்துட்டார், annamalaiயும் கெடுத்துட்டார். ஸோ பழ பழனிசாமி கெடுத்ததை விடுங்க, அது அவங்க கட்சியிலேயே வெறுப்பில் இருக்கானுங்க, ஏன்டா அப்படி பண்ணாருன்ட்டு அவர் பழனிசாமி மேலேயும் ஒரு வெறுப்பில் இருக்காங்க. ஸோ annamalai மேலே அமித்ஷா வெறுப்பில் இருக்கார். இவ்வளோ சொல்லியும் வந்து மோடியையும் நட்டா நட்டாவையும் போய் கன்வின்ஸ் பண்ணிட்டு நீங்கள் தனியாக போய் நின்னீங்க, கூட்டணியும் சரியாக அமைக்க முடியல உங்களால். நீங்கள் தேமுதிகவும் உங்களால் கொண்டு வர முடியல, பாமகவை மட்டும் வச்சுருக்கீங்க. பாமக ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் தான் இருக்குது, அந்த ஏரியாவில் அவங்க கேண்டிடேட்ஸை வின் பண்ணுவாங்களா டவுட்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்கள் கேண்டிடேட்ஸ் எப்படி உங்கள் கேண்டிடேட்ஸ்க்கு வின் பண்ணுற அளவுக்கு வெற்றி வெற்றி பெற வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஆட்கள் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ வந்து ஒரு முற்றிலும் தோல்வி என்ற ஒரு விஷயம் வரும்போது அமித்ஷா கண்டிப்பாக வந்து அந்த ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனால் கூட ஏதோ ஒரு வகையில் annamalaiக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு பாடத்தை கற்பிப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக இவர் வந்து ஏதோ annamalai வந்து நம்ம அவர் வந்து மேலிடத்தை வந்து கன்வின்ஸ் பண்ண விஷயம் இருக்குல்ல, நம்ம எப்படியும் வின் பண்ணிடுவோம், ஏழு எட்டு தொகுதி வின் பண்ணிடுவோன்றது, அது வந்து முடியாதுன்ற விஷயம் அமித்ஷாக்கு நல்லாவே தெரியும். அமித்ஷா அவ்வளோ தூரம் சொல்லியும் இவர் கேட்காம வந்து பண்ணினது வந்து நிச்சயமாக அமித்ஷா ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவர் கோவப்பட்டு ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனாலும் பரவாயில்ல, உன்னை தூக்கியே தருவோன்னு தூக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அதே மாதிரி வந்து நீங்க பேசும்போதே வந்து சொன்னீங்க, அதிமுகவுக்குள்ளேயும் வந்து நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமியில நிறைய பேர் கோவமா இருக்காங்க அப்படின்னா எந்த அளவு கோவமா? ஏன்னா வந்து பாஜகவோட கூட்டணியை முறிச்சதை வந்து எடப்பாடி பழனிசாமியை விட அவருக்கு பின்னர் இருந்த தலைவர்கள் தான் வந்து பாஜகவோட கூட்டணியை முறிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பேசினவங்க. சி வி சண்முகம் ஆகட்டும், ஜெயக்குமார் ஆகட்டும். ஜெயக்குமார்லாம் வந்து தேர்தல் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கும்போதே சொன்னார், ராயபுரத்தில் நான் தோத்ததுக்கே வந்து பாஜக தான் காரணம். ஆனா அதுக்காக தான் நீங்க கோவமா இருக்கிறீங்கன்னு சொன்னா ஏன் வந்து கோவமா இருக்கணும்? ஏன்னா பாஜகவோட கூட்டணியை முறிக்கணும் தான் எல்லாருமே பேசினாங்க.
இல்லை, இப்போ பாஜக கூட்டணியை விட்டு பிரிஞ்சு வந்தது அப்படின்றது காரணம் இல்லைங்க. அவர் கொடுத்த கேண்டிடேட்ஸு, அவர் நிற்க வச்ச கேண்டிடேட்ஸ் இருக்காங்கல்ல, கட்சிக்காரனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத பல பேரை நீங்கள் நிற்க வச்சுருக்கீங்க இல்லையா? அதனால தான் அவங்க யாரும் பல பேர் ஒர்க் பண்ணலை. கட்சிக்காரங்க ஏன் ஒர்க் பண்ணலை? அவர் ஏன் சொன்னார் நிர்வாகிகள் மத்தியில், சென்னை மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில் நீங்கள் வந்து தலைமைக்கு விசுவாசமாக இல்லை அப்படின்னு சொன்னார். ஏன் சொன்னார்னா, நீங்கள் நிற்க வச்ச ஆள் அப்படி நிற்க வச்சிங்கன்னா அவன் எப்படி ஒர்க் பண்ணுவான்? அவன் ஆக்சுவலாக வந்து இது சென்னையை பொறுத்த மட்டும் ஜெயவர்தனுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ரெண்டு பக்கத்து வட சென்னை மத்திய சென்னையிலேருந்துலாம் கட்சிக்காரங்க வந்துட்டாங்க, வேலை செஞ்சாங்க. அங்கே நார்த் சென்னையில் வந்து ராயபுரம் மனோ நின்னார். அவருக்கு வேலை செய்யறதுக்கு ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது அவருக்கு, அதனால் அவரே ரொம்ப கஷ்டப்பட்டார். மத்திய சென்னையை நல்ல வேளை பார்சாதி கொடுத்தாங்க. பார்சாதி தேமுதிக அவருக்கு வேலை செய்யறதுக்கு ஆளே கிடையாது ஆக்சுவலாக. எல்லாம் ஏடிஎம்கெல்லாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க ஜெயவர்தனுக்கு. அப்படி வந்துமே ஜெயவர்தன் ஜெயவர்தன் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. பார்ட்டிலேருந்து ஃபண்ட்ஸ் வேறு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
இது இவருக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு பார்ட்டியிலேருந்து ஃபண்ட்ஸ். இவங்க நாலரை வருஷ காலம் இவங்க வந்து ஆட்சியில் இருந்தாங்க இல்லையா, எவ்வளவு டெண்டரு, எவ்வளவு போக்குவரத்து எல்லாம் பல விஷயங்கள் வெளியில் வந்திருக்கு. டிவிஏசியில் இருக்கிற கம்ப்ளைண்ட்ஸை பார்த்தாலே தெரியும் யார் யார் என்னென்ன பண்ணாங்கன்ட்டு. நம்ம புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அப்படிலாம் பணம் சேர்த்து வச்சிருக்கவங்க கடைசியில் பார்ட்டியிலேருந்தும் பைசா எடுக்கலை, கேண்டிடேட்டும் வந்து மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி கேண்டிடேட் யாரும் கிடையாது. இப்படிலாம் நீங்கள் போடும்பொழுது உள்ளூரில் கட்சிக்காரங்க வேலை செய்யலை, பூத்தில் ஆள் கிடையாதுங்க வேலை செய்கிறதுக்கு. அதனால் வந்து இப்போது அவருக்கு என்னென்னா எட எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, ரெட்டையிலை நம்மகிட்ட இருந்ததுனால ஒரு இருபது பர்சன்ட் ஓட்டை நம்ம வாங்கிடலாம்னு நினைக்கிறார். இருபது பர்சன்ட் ஓட்டை வாங்கிட்டா ம தொண்டர்கள் நம்ம விட்டு போக மாட்டாங்க. இருபத்தாறு நோக்கி போகும்போது நம்ம ஏற்கனவே இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டா நம்ம தான் பெரிய கட்சியாக இருப்போம், அதனால் தொண்டர்கள் நம்மக்கிட்ட தொடர்ந்து வருவாங்கன்னு நினைக்கிறார். ஆனால் அதுலேயே வந்து அதிருப்திகள் நிறையா இருக்குது. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா தொண்டர்களுக்கு இதை விட்டா நீங்கள் டிடிவிடியோ இல்லை ஓபிஎஸ்சியோ போகிற மாதிரி அந்த தொண்டர்கள் இல்லை. இப்போ அவங்க ரெண்டு பேருமே தோத்துட்டாங்கன்னா என்ன ஆகுது? அப்புறம் அவங்களுக்கு ஏடிஎம்கே பற்றி பேசுறதுக்கான எந்த விதமான அடிப்படை உரிமையும் அதில் இருக்காது. தோ எலெக்ஷன்லேயே தோத்துட்டாங்கன்னா எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, சரி இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கிடலாம் ரெட்டையிலை வச்சு நினைக்கிறார். அவர் ரொம்ப மோசமாக பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டுக்கு இறங்கிட்டார் வச்சுக்கோங்க. சில இடங்களில் டெபாசிட் போச்சு அப்படி ஒரு இடத்துல வின் பண்ணல அப்படின்னா ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். இவ கட்சியை வந்து தவறான ஒரு வழி நடத்திட்டீங்க, நீங்கள் பாஜகவோட சேர்ந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வரதான் செய்யும். ஆனால் ரிவோல்ட் பண்ணாங்கன்னா எங்கே போவாங்க?
இல்லை பதினஞ்சு பர்சன்டேஜ் இறங்குற அளவுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது மாதிரி இல்லை. சில போது சில எனக்கு தெரிஞ்சு பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ளே அவங்க வருவாங்க, அதில் ஒரு சந்தேகம் கிடையாது. ஆனால் அதை வச்சுட்டு ஒரு கதையை ஓட்டிட்டு இருபத்தாறு வரையும் போகலான்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் இதுவே போருமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா எட்டு தோல்வி எடப்பாடின்றது பத்து தோல்வி எடப்பாடின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அதை பேசுகிற அளவுக்கு ஓபிஎஸ்க்கும் தினகரனுக்கும் ஒரு ஹோல்டு கிடையாது. ஏன்னா தோத்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஜெயிச்சிட்டாங்கன்னா ஏதாவது கொஞ்சம் பேச ஆரம்பிக்கலாம், தோத்துட்டாங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இங்கே இருக்கிறவங்களும் வந்து எடப்பாடியை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போக மாட்டாங்க. ஏன்னா கொங்கு மண்டலம் அந்த லாபி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நமக்கு எடப்பாடின்னு ஒருத்தர் இருக்கார், நம்ம ரெட்டை சின்னம் கையில் இருக்குது. அதனால் நீங்கள் சி வி சண்முகம் எதிர்த்தாலும் சரி, அது அன்வர் ராஜா எதிர்த்தாலும் சரி, இல்லை சவுத்தில் வேறு யாராவது உதயகுமார் யாராவது கொடி பிடிச்சாலுமே சரி, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களால என்ன பண்ண முடியும்? மிஞ்சி போனால் என்ன பண்ண முடியும்? இப்போ வேலுமணியோ தங்கமணியோ ஒரு எடப்பாடி எதிர்க்க போகிறதில்ல. ஏன்னா எப்படி போனாலும் நம்மக்கிட்ட கட்சி இருக்கணும்னு அந்த கொங்கு மண்டலம் அந்த குரூப் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ எடப்பாடி பண்ணுறது பிடிக்குதோ பிடிக்கலையோ, கட்சி எப்படி இருக்கோ இல்லையோ, அந்த அந்த ஆர்கனைசேஷன் நம்மக்கிட்ட இருக்கணும். ஆனால் இந்த சி வி சண்முகத்தாலேயோ இல்லை உதயகுமார்னாலேயோ இல்லை செல்லூர் ராஜினாலேயோ இல்லை அன்வர் ராஜானாலேயோ இல்லை ஜெயக்குமார்னாலேயோ கட்சியை பிடிக்கிற அளவுக்கு மீண்டும் எடுக்கிற அளவுக்கான செல்வாக்கு அவன் கிடையாது. இவங்ககிட்ட கொங்கு மண்டலத்து குரூப்புக்கிட்ட பணம் இருக்குது. பணத்தை வச்சு நீங்கள் எல்லாரையும் மேக்கப் பண்ணி இது வரையும் எப்படி மேக்கப் பண்ணீங்களோ அது மாதிரி மேக்கப் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்க என்ன தான் முணுமுணுப்பு பொறுப்பு எல்லாம் பண்ணினா கூட இதனால் எடப்பாடிக்கு வந்து பெரிய அளவுக்கு ஒரு ஆபத்தை உண்டாக்க முடியாது. ஆனால் சப்போஸ் ஏதோ ஒரு இடத்துல ஓபிஎஸ் ஜெயிச்சிட்டார் வச்சுக்கோங்க, ஒரு அதிர்ஷ்டத்தை ஜெயிச்சிட்டார் வச்சுக்கோங்க, அப்போ அவர் வந்து ஒரு விஷயத்தை கையில் எடுப்பார். சசிகலா சொல்கிறாங்க வந்து நான் வந்து தே தேர்தலுக்கு அப்புறம் எல்லாம் திருந்தி வருவாங்கன்றாங்க. பட் திருந்தி வந்தாலும் உங்ககிட்ட வருவாங்களான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து திருப்பி இந்த குடும்பத்துக்கிட்ட போய் நம்ம நிற்கணுமான்னு அந்த ஆங்கிள் இருக்குது. அதுக்கு எடப்பாடியே பரவாயில்ல. ஆனால் இப்போ எடப்பாடியே கிட்டத்தட்ட சசிகலா மாதிரி மாறின்னு இருக்காருன்றாங்க.
எடப்பாடியே ஒரு எதேச்சதிகாரமாக இருக்கார் அவர் அப்படின்ற எண்ணம் வந்து கொங்கு மண்டலத்தில் இருக்கிற வேலுமணிக்கு இருக்குது, வெளியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒரே வித்தியாசம் என்னென்னா, கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்க எடப்பாடியை விட்டு கொடுக்க மாட்டாங்க, சரி நம்ம ஆளு நம்ம விட்டு கொடுக்க வேணான்னு. மற்றவங்க வந்து சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க. செங்கோட்டையனே, கொங்கு மண்டலத்தில் இருக்கிற செங்கோட்டையனே கூட யோசிப்பார். ஏன்னா அவர் ரொம்ப சீனியர் மோஸ்ட் லீடராக இருக்கார், எதுக்கு இவர் பின்னாடி இவர் எதேச்சதிகாரமாக இருக்கார், இவர் பின்னாடி இது இருக்கணும்னு நினைக்கலாம். ஆனால் இப்போ செங்கோட்டையன் கூட ஒன்று அரசியலை விட்டு நம்ம வேண்டாம்ப்பா, இவ்வளோ நாள் இருந்தாச்சு, இடத்த காலி பண்ணு, நமக்கு இதோட போகிறோம் அப்படின்னு இருபத்தாறுல நான் போட்டியே போடலன்ற அளவுக்கு கூட செங்கோட்டையன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவருக்கு நெருங்கின வட்டாரத்தில் அதுதான் சொல்கிறாங்க, போரும்பா அரசியல் போரும்பா, இவங்க கூடலாம் நம்ம அரசியல் பண்ண வேண்டாம், இருபத்தாறில் நம்ம போட்டி போட வேண்டாம்பா அப்படின்னு, நமக்கும் வயசாகி போச்சு தேவையில்லைன்னு செங்கோட்டையன் முடிவு பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல பேர் முடிவு, அன்வர் ராஜா ஏன் போட்டி போடல? ஸோ பல விஷயம் ஏன் இந்த தோல்வி நிச்சயம்னு நினச்சி போட்டி போடல, இல்லை நம்மளும் போட்டி போட்டால் முஸ்லீம்கள் ஓட்டு ராமநாட்டில் பிரியும், இதனால் பாஜகவுக்கு தான் ஆதாயம், நம்ம அதனால் போட்டி போட வேண்டாம்னு கூட அவர் போட்டி போடாத இருந்திருக்கலாம். பல ஊர்களில் பல ஏடிஎம்கே ஆட்கள் போட்டி போடாததுக்கு காரணம் இந்த மாதிரி எதேச்சதிகாரமாக எடப்பாடி எடுத்த சில முடிவுகள் தான். ஆனால் அவருக்கே விசுவாசம் கிடையாது. சசிகலா சசிகலா தான் பதவியில் உட்கார வச்சா, சசிகலா கிட்ட இவருக்கே விசுவாசம் கிடையாது, இவர் மற்றவங்கள பார்த்து விசுவாசம் இல்லை தலைமைக்குன்னு இவர் சொல்லிட்டு இருக்கார் ஆக்சுவலாக. ஸோ அடிப்படையான என்ன விஷயம்னா, எடப்பாடி மேலே கோபம் இருந்தால் கூட யாருமே வந்து பிரிஞ்சு போய் ஒன்றும் பண்ண முடியாத லெவலில் இருக்காங்க. அதனால் வந்து க கசப்பு மருந்தை விழுங்குற மாதிரி இதோட இந்த ஒரு பொறுமலோடையே வந்து எடப்பாடி கூட தொடர்ற ஒரு லெவலில் தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். ரொம்ப மேஜராக வந்து ஒரு எதிர்த்து போர்க்கொடி கொடுத்து இன்னும் க ஃபர்தராக கட்சியை நீங்கள் பிளவுபடுத்தினீங்கன்னா அது பாஜகவுக்கு லாபமாக இருக்கலாம், இல்லை வேறு பல கட்சிகளுக்கு இல்லை நாம் தமிழருக்கு லாபமாக இருக்கலாமே தவிர, இல்லை திமுகலேயே நாலு பேர் போய் சேரலாமே தவிர ஏடிஎம்கே என்ற கட்சி பிரச்சனைக்கு உள்ளார ஒரு கட்சியாக மாறிடும். அதனால் இருக்கும்போது பொறுமலோடையே ஒரு கசப்பு உணர்வோடையே இதில் கண்டினியூ பண்ணுற லெவலில் தான் அந்த கட்சிக்காரங்க இருப்பாங்கன்றதான் என்னுடைய கருத்து. ஆனால் எடப்பாடி மேலே எல்லோரும் கோபமாக இருக்காங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் சில பேர் அடுத்த எலெக்ஷன்ஸில் வேண்டாம், நம்ம ரிட்டையர் ஆகிட்டு ஒதுங்கிடலான்னு கூட நினைக்கிறாங்க.
செங்கோட்டையனை பற்றி நம்ம அப்புறம் பேசலாம். நீங்கள் பேசும்போது வந்து பன்னீரும் டிடிவி தினகரனும் வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா ஒரு ரிவோல்ட்டாக வந்து திருப்பி வந்து அதிமுக கையில் எடுக்க முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் வந்து அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி ரெட்டலையை விட அதிகமாக அவங்க வாக்கு வாங்கிட்டாங்கனால அந்த மாதிரியான குரல்கள் எழுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. கள நிலவரமே அப்படி தான் இருக்குது. ஓ பன்னீர்செல்வமும் சரி, டிடிவி தினகரனும் சரி, அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்றதை தாண்டி கண்டிப்பாக வந்து ரெட்டலைக்கு விட அதிகமான வாக்குகள் வாங்கிடுவாங்க, அதிமுக பின்னுக்கு தள்ளுற அளவுக்கான வாக்குகளை வந்து அவங்க வாங்கிடுவாங்க அப்படிங்கிறதா ராமநாதபுரம் தேனி ரெண்டு தொகுதிகளுடைய நிலவரமாக இருக்குது. இன்னொன்று வந்து ஆர்பி உதயகுமார் இந்த ரெண்டு தொகுதிகள்லையுமே வந்து கொஞ்சம் சைலண்டாக இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து பெரிய அளவில் வேலை பார்க்கல அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு. நீங்க சொல்ற இந்த புள்ளி எல்லாம் சேர்ந்தா இன்னொரு ரெவல்ட்டுக்கு வந்து ஏடிஎம்கே தயாராகுதா? சவுத் கொங்குன்ற அந்த அந்த ஸ்பிளிட் இன்னொரு இன்னொரு ஸ்பிளிட்டுக்கு தயாராகுதா?
இல்லை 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 அதாவது உதயகுமார் வந்து முதல்ல வந்து ரொம்ப உற்சாகமாக வந்து ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கணும்னு தான் முதல்ல ஆரம்பித்தார். அப்புறம் அவருக்கு வந்து அந்த சமூகத்திலேருந்து வந்த ப்ரெஷர் காரணமாக அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிட்டார். முதல்ல ஆர்வமாக தான் ஓபிஎஸ், அது அவர் தான் அந்த பன்னீர்செல்வத்தை தான் ஏற்பாடு பண்ணார், நிற்க வைக்கிறதுக்கெல்லாம் அஞ்சு பன்னீர்செல்வத்தை ஏற்பாடு பண்ணது அவர் தான். அதே மாதிரி தினகரனுக்கும் எஃபெக்டிவாக பிரச்சாரம்லாம் பண்ணார். ஒரு கட்டத்தில் என்னாச்சு, அவங்க ஜாதி அசோசியேஷன்ஸ்லாம் போயிட்டு நம்ம ஆட்கள் ரெண்டு பேருக்கு நீ எதுக்கு எது எதிராக வேலை செஞ்சிட்ருக்க, அவங்க வந்து ஒரு கொங்கு மண்டலத்து கட்சியாக இதை மாற்றிட்டு இருக்காங்க, நீங்கள் ஏன் நம்மால் தோக்கிறதுக்கு இது பண்ணிட்டு இருக்க, என்னைக்கா இருந்தாலும் நம்ம ஒன்றுபட வேண்டிய கட்டாயம் இருக்குது அதிமுக, அதனால சைலண்ட்டாக கொஞ்சம் அடக்கி வாசின்னு சொல்லிட்டு உதயகுமார் அடக்கிட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ உதயகுமார், செல்லூர் ராஜு போன்றவர்கள்லாம் கொஞ்சம், ஈவன் ராஜன் செல்லப்பா போன்றவர்கள்லாம் கூட அந்த ரெண்டு கான்ஸ்டியூன்சி விஷயத்தில் கொஞ்சம் அடங்கிட்டாங்க. ஆனால் அவங்க அடங்கியும் பிரயோஜனம் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறை குறவாக இருக்குது. ஆனால் ரெட்டை இலைக்கு மேலே அதிகமாக ஓட்டு எடுத்துட்டாங்கன்ற அந்த ஒரு காரணத்தை வச்சு மீண்டும் வந்து கிளைம் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, அதிமுக ஒன்று சேர்க்கிற விஷயம், அதில் எவ்வளோ தூரம் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கட்சி வந்து இந்த கொங்கு மண்டலம் குரூப்புக்கிட்ட ஸ்ட்ராங்காக மாட்டிக்கிச்சிங்க. இதை வந்து விடுவிக்கிறதுன்றது பெரிய போராட்டம். இதில் இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வராது. இங்கே இருக்கிற ஜெயக்குமாருக்கோ, சி வி சண்முகத்துக்கோ, அது செல்லூர் ராஜுக்கோ, உதயகுமாருக்கோ, இல்லை அந்த கடைசியில் இருக்கிற ஏடிஎம்கேல இருக்கிற வேறு பல தெற்கு மண்டலத்தில் இருக்கிற பல பேருக்கோ டக்குன்னு வந்து இந்த ஒன்றுபட்டு இந்த குரூப் இந்த குரூப் காம்பேக்டாக அப்படியே இருக்குது, இது பிரிஞ்சு போய் கிடக்கு, இது யாரும் ஒன்றுபடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் என்னதான் அவங்க அவர் வின் பண்ணி வந்தால் கூட, ஓபிஎஸ் டிடிவியோ வின் பண்ணி வந்தால் கூட, அவர் பழனிசாமியை பொறுத்த மட்டும் அவரை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தான் என்னுடைய அபிப்பிராயம். இவங்க எப்படி இறங்கி வேலை செஞ்சுருக்கணும்னா, இதுக்கப்புறம் இருபத்தாறு நோக்கி போகும்போது சப்போஸ் ஓபிஎஸ்ஸே வின் பண்ணிட்டாருன்னா கூட இருபத்தாறு நோக்கி போகும்போது வில்லேஜ் பை வில்லேஜாக போய் அதிமுகவுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி தொண்டர்களை ஒன்று சேர்த்து கட்சி ரீதியாக நீங்கள் அடிமட்டத்திலேருந்து மேலே வரணும் ஆக்சுவலாக. அப்படி வந்து ஒரு நீங்கள் எதிர்கோள் கொடுத்து நீங்கள் இருபத்தாறில் நீங்கள் அவரை தோக்கடிச்சிங்கன்னா, பல தொகுதிகளை எடப்பாடியை தோக்கடிச்சிங்கன்னா, இப்போவே நீங்கள் எடப்பாடியை பல தொகுதிகள் நீங்கள் நீங்கள் தோக்கடிக்க வேணாம், அவரே தோற்றுருவார், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் ஜெயிச்சாதான் வாய்ஸ் இருக்கும் உங்களுக்கு, நீங்கள் ஜெயிக்கலைன்னா உங்கள் வாய்ஸும் அவுட் ஆகிடும். அதனால் அதனால் இந்த எடப்பாடி இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கினாலே அதை வச்சே பேசிட்டு போயிடுவார் அவர். ஓபிஎஸ் வந்து வின் பண்ணாதான் அவருக்கான வாய்ப்பு இருக்குது, டிடிவி வின் பண்ணாதான் அவருக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வெற்றி பெறதை பொறுத்து தான் அவங்க செயல்படுற விஷயம் இருக்குது. தோத்துட்டாங்கன்னா அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி அவங்க தோத்துட்டாங்க, இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கியாச்சுன்னா இந்த ஏற்கனவே முறுமுறுப்பு இருக்கிற பல பேர் என்ன பண்ணுவாங்க, வேறு வழி இல்லாத எடப்பாடியோடையே தொடருவாங்க. சில சீனியர் மோஸ்ட் ஆட்கள்லாம் கொஞ்சம் விலகி நின்று நம்ம வேணுமாப்பா அரசியல் போகிறோன்னு விலகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
இல்லை சார், இப்போது ராமநாதபுரம் தொகுதியில் இருந்து வர்ற தகவல்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, நிறைய முக்குலத்தோர் கிராம முக்குலத்தோர் சமூக மக்கள் இருக்கிற கிராமங்களுடைய வாக்குகள் வந்து முழுமையாக வந்து ஓபிஎஸ்க்கு போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வருது களத்தில் கேட்டது வரைக்கும். ஸோ ஒருவேளை வந்து ரெட்டலை மூணாவதுக்கு போயிருச்சு, ஒரு தேர்தல் முடிவுகள் வந்து ராமநாதபுரத்தில் இரட்டை இலை மூணாவதுக்கு போயிருச்சு, இரட்டை இலையை விட அதிகமான வாக்குகளை வந்து ஓபிஎஸ் வாங்குறார், ஜெயிக்கிறார் தோக்குறான்றதை தாண்டி இரட்டை இலையை விட அதிக வாக்குகள் வாங்கிட்டார்னா, நீங்களே சொன்னீங்க ஆர்பி உதயகுமாரை சைலண்ட் பண்ணது அந்த சமூகத்தில் இருக்கிற ஆட்கள் தான் அப்படின்னா, அதிமுக பின்னாடி போகுது, அது இந்த சமூகத்தை புறக்கணிச்சதுனால அதிமுக பின்னாடி போகுது அப்படிங்கிற ஒரு குரல் சவுத்துல இருந்து எழுந்தா எடப்பாடியால் அதை சமாளிச்சிட முடியுமா? ஆர்பி உதயகுமாரை இதை எழுப்புறாருன்னா எடப்பாடியால் அதை சமாளிச்சிட முடியுமா?
இல்லை, எடப்பாடியால் சமாளிக்கிற சமாளிக்கிற அளவுக்கு தாங்க. ஏன்னா இவர்கள்ட்ட ஒற்றுமை வராது, எதிர்க்கிற குரூப்புக்கிட்ட ஒற்றுமை வராது. எதிர்க்கிற குரூப்புக்கிட்ட ஒரு ஒற்றுமை வந்தால் அந்த கொங்கு மண்டலத்தில் அந்த பிடிச்சி வச்சுருக்காங்களே கட்சி, அந்த கொங்கு மண்டலம் பிளாக்கை வந்து நீங்கள் அது பொள்ளாச்சி ஜெயராமன் ஆகட்டும், வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், இல்லை ஈவன் செங்கோட்டையனே ஒரு கட்டத்தில் நம்ம நம்ம ஆட்கள் தான் எல்லோரும் நம்ம ஆட்கள் கையிலேருந்து போயிட போகுதுன்னு. ஸோ கொங்கு மண்டலம் தவிர மற்ற இடத்துல இருக்கிற அதிமுக அதிருப்தியாளர்கள், பழனிசாமியை பிடிக்காதவர்கள் அல்லது பழனிசாமி தலைமையை மாற்றணும்னு நினைக்கிறவங்க, அவர்கள்ட்ட வந்து ஒரு ஒற்றுமை இல்லை. அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, இது இந்த கட்சி ஓபிஎஸ்டியோ தினகரன்ட்டியோ அல்லது சசிகலாட்டையோ போகிறதுக்கு பன்னீர்செல்வத்தையோ இருந்து போனால் பரவாயில்ல, ஆனால் பன்னீர் பழனிசாமிகிட்டே இருந்துட்டு போனால் பரவாயில்ல. பழனிசாமியை மாற்றுறதுக்கு ஒற்றுமையும் கிடையாது, அதே சமயம் அவங்கள ஏற்றுக்கிறதுக்கான மனசும் கிடையாது, சசிகலாவையோ டிடிவியோ ஓபிஎஸ்சியோ. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை வந்து இந்த கொங்கு மண்டலம் தவிர மற்ற பகுதியில் இருக்கிற அதிமுகவுடைய பிரமுகர்களுடைய நினைப்பாக இருக்குது. ஸோ இது ஒரு சிக்கலான ஏரியா தான். ஒன்று பழனிசாமியை இழுத்து பிரேக் பண்ணி அவரை தூக்கி போட்டு வர அளவுக்கும் இவங்க செல்வாக்கா இல்லை, இந்த முணுமுணுப்பு காட்டுறவங்கெல்லாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து ஓபிஎஸ்சியோ தினகரனையோ தலைமை ஏற்று சசிகலாவை ஏற்று அவங்க கூட சேர்ந்து ஒரு செயல்படுற லெவல்லையும் இவங்க இல்லை. ஆனால் இந்த ரெண்டு விஷயம் மாட்டின்னு இருக்கிறதுனால இது வந்து அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அதிமுக பிளாக்குக்கு ரொம்ப சௌரியமான விஷயமா இருக்குது. அதை வச்சு அவங்க ஓட்டிடுவாங்க. அந்த இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா நீங்கள் ரெட்டையில் வந்து அங்கே உங்களுக்கு தேனியிலையோ இல்லை வந்து ராமநாதபுரத்துலையோ மூணாவது வந்தாலும் கவலை இல்லை, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, அவர் நிறையா பணம் செலவழிச்சாங்க அதான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு பழனிசாமி இருபத்தாறு நோக்கி வெற்றி நடை போட்டு போயிட்டு இருப்பார். இவங்க கொஞ்ச நாள் பொறுமின்னு இருப்பாங்க, அப்புறம் வேறு வழி இல்லாத அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்படுவாங்க.
அந்த செங்கோட்டையனை பற்றி பின்னாடி பேசணும்னு சொன்னது வந்து செங்கோட்டையன் தொடர்பாக கடந்த ஒரு வாரமாக வந்து சில செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. நீங்களே சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்கார் எடப்பாடி பழனிசாமி மேலே. ஆனால் அந்த செய்தியினுடைய அடுத்த கட்டம் எப்படியா இருக்குன்னா, செங்கோட்டையன் வந்து பாஜகவில் போய் சேருவார் அப்படின்னும், இன்னொரு அடுத்த கட்டம் வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் பதவியை கொடுத்தா சேர்றதா சொல்லி பேசிட்டு இருக்கிறதாகவும் வந்து தகவல் வெளியாகிட்டு இருக்கு. அதனால தான் வந்து annamalai மாற்றப்பட வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்டேன். இதனுடைய உண்மைத்தன்மைகள் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்?
இல்லை சார், பாஜக வந்து இவரெல்லாம் சே இவர் இவர் போய் பாஜகவில் சேரலாம், அது வேறு விஷயம். எப்படி திமுகலேருந்து துரைசாமிலாம் போய் சேர்ந்தார், இப்போ எங்கே இருக்கார் துரைசாமி? ஆளையே காணுமே. இவருக்காவது ராமலிங்கத்துக்காக சீட்டு கொடுத்தாங்க, துரைசாமி எங்கே இருக்காருன்னு தெரியல. ஸோ இவர் போய் சேரலாம் சார். இப்போது அரசியலை பொறுத்த மட்டும் அவங்கெல்லாம் வந்து ஸ்பெண்ட் ஃபோர்ஸு, அவங்களுடைய சக்தியெல்லாம் இழந்துட்டாங்க. எவ்வளோ வருஷ காலம் இப்போ எழுபத்தி ரெண்டுலேருந்து கட்சியில் இருக்காங்க. இன்றைக்கி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம் நம்ம. செங்கோட்டையெல்லாம் வந்து அவருடைய சக்தியை டோட்டலி இழந்துட்டார். இனிமேல் வந்து ஒரு ஒரு நேம் சேக் இருக்கலாமே தவிர அவரால் வந்து ஒரு கட்சியில் போய் தலைவராக இருந்து செயல்பட்டு ஒரு பெரிய ஆளாக கட்சியை வளர்க்கவும் முடியாது, அவர் அவர் தன்னையும் தக்க வச்சு கொள்ள முடியாது. அவர் வந்து ஒரு கட்டம் வந்துட்டார், ரிட்டையர் ஆக வேண்டிய ஸ்டேஜில் வந்துட்டார். ஸோ அவரை மாதிரி அவருக்கு அதிருப்தி இருக்கலாம் பழனிசாமி மேலே. அவர் கம்முன்னு இருப்பாரே தவிர பேசாமல் இருப்பாரே தவிர வந்து போய் பாஜகவில் சேருவார், பாஜகவில் சேர்ந்து அவருக்கு தலைமை பொறுப்பு அந்த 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 பாஜக அந்த விஷயத்தை ஒத்துக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி இவ்வளோ அனுபவம் உள்ள வயசான ஒருத்தரை வந்து கூட்டின்னு வந்து தலைமை பொறுப்பு கூப்பிட கொடுக்குற அளவுக்கு நிச்சயமாக பாஜக வந்து இறங்க மாட்டாங்க, துணிய மாட்டாங்க என்பது என்னுடைய கருத்து.
அதே மாதிரி வந்து எதிர்கட்சிகளை பற்றி பேசிட்டோம். ஆளுங்கட்சியான திமுகவிலையும் வந்து தேர்தலுக்கு பிறகு நிறைய நகர்வுகள் இருக்கலாம், சில நிர்வாகிகளுடைய பதவிகள் பறிக்கப்படலாம், அமைச்சரவை மாற்றம் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் இருக்கும்?
இல்லை சார், கண்டிப்பாக அது அமைச்சர் இருக்கணும். ஏன்னா வந்து இப்போ ஏற்கனவே திமுகவுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. அதான் அது தோல்வி அடைகிற அளவுக்கு இல்லை, பல தொகுதிகளை வெற்றி அடைகிற அளவுக்கு தான் இன்னும் திமு திமுக இருக்குது. பட் அடிப்படையான விஷயம் என்னென்னா, திமுகவில் வந்து வயசானவங்களே பொறுப்பை தொடர்ந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்ற எண்ணம் வந்து திமுக இளைஞர்கள் மத்தியில் நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் ஒட்டுமொத்தமாக மாவட்ட செயலாளர்கள் இந்த தேர்தலில் வந்து எங்கெங்கே குறைவாக ஓட்டு வாங்குறாங்க, அந்த மாதிரி ரொம்ப மைனர் மார்ஜினில் வின் பண்ணுற இடங்கள் இங்கெல்லாம் வந்து மாவட்ட செயலாளரை மாற்றிட்டு இந்த மந்திரிகளாக இருக்கிற பல பேரை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் மாற்றலைன்னா, மாற்றாத நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி போனீங்கன்னா இன்னும் இந்த கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதில் பல பேரை மாற்ற வேண்டியிருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேராவது செயல்படாத ஒரு விஷயத்தில் இருக்காங்க. ஸோ பத்து பேரையாவது மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. இன்ஃபேக்ட் கொடைக்கானலில் வந்து ஸ்டாலின் அதுதான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்திருக்காருன்றது பேச்சாக இருக்குது ஆக்சுவலாக. அது ஒருவேளை தேர்தலுக்கு முன்னாடியே கூட அதை பண்ணலாம். ஏன்னா பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சு போச்சு, தேர்தல் நடைமுறைகள்லாம் முடிஞ்சு போச்சு. அது இதுவுமே தேர்தல் கமிஷனில் பர்மிஷன் வாங்கி ஒரு எமர்ஜென்சியாக கூட நீங்கள் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் அவர் கொடைக்கானல்லேருந்து திரும்பி வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து. ஸோ நிச்சயமாக கட்சி மட்டத்துலேயும் மாற்றம் இருக்குது, மந்திரிகள் மட்டத்துலேயும் மாற்றம் கண்டிப்பாக இருக்குது.
நீங்க இந்த பத்து பேர் மாத்தணும்னு சொன்னது வந்து அமைச்சர்களை மாத்தணும்னு சொல்றீங்களா, இல்ல மாவட்ட செயலாளர்கள் பத்து பேரை மாற்ற வேண்டியது
மாவட்ட செயலாளர்களையும் பத்து பதினஞ்சு பேரை மாற்ற வேண்டியிருக்கு, அமைச்சர்களையும் பத்து பேரை மாற்ற வேண்டியிருக்கு. மொத்தத்தில் அந்த கட்சியே வந்து ஒரு புது உருவம், புது லுக், நியூ லுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ஷஃபிள் பண்ணணும்னு சொல்றீங்க மொத்தமா.
ஷஃபிள் பண்ணணும், இளைஞர்களுக்கான வாய்ப்பை நிறையா கொடுக்கணும் சார். எண்பத்தி ரெண்டு வயசில் டிஆர் பாலு நான் தான் எம்பி ஆவேன்றாரு, எண்பத்தி நாலு வயசில் நம்ம துரைமுருகன் நானே மந்திரியாக இருப்பேன்றாரு. இதெல்லாம் வழி விடுங்க. நானும் மந்திரி, என் பையனும் மந்திரி, எத்தனை பேருக்கு நானும் மந்திரி, என் பையனும் எம்பி, நானும் மந்திரி, என் பையனும் எம்எல்ஏ. ஏன் இதெல்லாம் ஆக்சுவலாக திமுக தன்னை மாற்றிக்க வேண்டிய அவசியம் இருக்குது நிறைய ஆக்சுவலாக வந்து. ஸோ ஸ்டாலின் ஸ்டாலின் வந்து இமீடியட்டாக வந்து இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணியே ஆகணும். இல்லாட்டி பண்ணினா திமுக ஒரு இடத்துல அப்படியே நிற்கும், ஸ்டேல் ஆகிடும். ஸ்டேல் ஆகிடுனா அது ஆச்சுன்னா வந்து இருபத்தாறு நோக்கி போகும்போது நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க ஆக்சுவலாக.
பார்க்கலாம் சார், நடக்கும் பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய நினைவும் கருத்து பேருக்கு மிக்க நன்றி.
நன்றி, thank you.
மற்றும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.